வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி அப்படின்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து லாஸ்ட்டு த்ரீ மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டோஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டோஸ் வந்து செவ்வாழைக்காடுக்கு வந்து பார்த்தோம்னா சருகு நோய் பாதிப்புக்காகவும் வாழை ஊக்கத்துக்காகவும் வந்து ஊசி மூலியம் மருந்து கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதே காடு தான் பெரிய ஓரளவுக்கு வளர்ச்சி பெருசாக இல்லாமல் சருகு பாதிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி வாழை ஊக்கமாக இல்லை. இலை பார்த்தா தெரியும் பாருங்கள், நல்லா நல்லா தெளிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. செவ்வாழைக்காடு வந்து தெளிவாக இருக்குது, நல்லா ஓரளவுக்கு உருட்டு வந்திருக்கு. ஏன்னா இப்போ தானே ஏழு மாதம் ஆக போகுது, ஏழு மாதம் ஆயிருக்கு. இன்னும் டைம் இருக்குது இல்லைங்களா, எட்டு ஒம்பது மாதம் பத்து மாதம் பன்னெண்டு மாதம்ல ஆயிரும். ஒரு வருஷம் ஆகும் புட தள்ளி நம்ம காய் ஃபுல்லாக எடுத்து முடிக்கிறதுக்கு வெட்டுக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஒரு வளர்ச்சி இருக்குது, மரம் நல்லா இருக்குது. இப்போ இந்த விவசாயியை கூப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு போங்கன்னு கூப்பிட்டாரு. வாழை பார்த்தா தெரியும் நல்லாவே இருக்குது, தெரியுதுங்களா? நல்லாவே இருக்குது, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மழையும் பெஞ்சிருக்கு. ஊசி மூலியம் மருந்து போட்டிருக்கோம் பாருங்கள், தெரியுதுங்களா? வாழை பாருங்கள், நல்லா அடர்த்தியாக கசகசன்னு வந்திருக்கு. குருத்து பாருங்கள், நல்லா தெளிவாக நீட்டமாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய இலை, அடுத்து வரக்கூடிய குருத்து நல்ல தெளிவாக இருக்குது. ஒரு நல்ல வளர்ச்சி இந்த காட்டில் இருக்குது. கீழே வந்து பார்த்தோன்னா அது போக நம்ம ஆர்கானிக் உரமான ஓலிஃபு க்ரோமேஜிக்கு எம்ஏ ஸ்ப்ரே வந்து தண்ணி கட்டி விட்ருக்காங்க. இங்கே ட்ரிப்பு இந்த காட்டில் போடல, ட்ரிப்பு பார்த்தா தெரியும், ஹோஸ் இல்லை, தண்ணி கட்டுற முறை தான். தண்ணி வந்து பாத்திக்கு பாத்தி கட்டணும். ஸோ தண்ணி வந்து பாத்திக்கு பாத்தி கட்டுற முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கருக்கு ஓலிஃப் ஒன்று ரெண்டு க்ரோ மேஜிக் வந்து பார்த்தோம்னா ஆட் பண்ணியிருக்கு. ஸோ ஊசியும் கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த கெமிக்கல் உரம் எதுவுமே கொடுக்காம நம்ம உரமே கொடுத்தா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட உரம் வந்து ஒன்று விட்டுருக்கு. விட்டு ஒரு இருபது நாளைக்கு மேலாச்சு. சராசரியாக ஒரு இருபது நாள் டு ஒரு மாதம் பக்கம் இருக்கும் நம்ம உரம் கொடுத்துருக்கு. கீழே ஊசியும் போட்டிருக்கு, பார்த்தா தெரியும், ஊசியும் போட்டிருக்கு. கீழே வந்து ஒரு உரம் கொடுத்துருக்கு. பெரிய செலவெல்லாம் ஆகலை, நான் சின்ன நார்மலான செலவு தான் அதில் முடிச்சிருக்கு. வாழை நல்லா தெளிவாகவே இருக்குது, பார்த்தாலே தெரியும். இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி.